ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் சமையல் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா போன வாரம் தான் எங்கள் அம்மா இறந்தாங்க. அதனால் சமையல்லாம் நான் செய்யறதே இல்லை. சமையல் போடாமல் வெறும் கஞ்சி கஞ்சி தான் குடிச்சிட்டு இருந்தேன். இட்லி கஞ்சி இட்லி கஞ்சி அப்படி தான் குடிச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்? சண்டே ஸ்பெஷல் ஒன்றும் கிடையாது. எங்கள் வீட்டுக்காரும் இல்லை, எங்கள் வீட்டுக்காரர் ஊருக்கு போயிருக்கிறாரு. அதனால் சண்டே ஸ்பெஷல் ஒன்றும் கிடையாது. அவர் இருந்தானாவது ஏதாவது காரக்குழம்பு ஏதாச்சும் வைப்பேன், அவரும் இல்லை. அதனால் நான் என்ன இன்றைக்கி செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேங்காய் வச்சுட்டு துவையல் செய்ய போகிறேன். துவையல் செஞ்சு கஞ்சி, நேற்று சாப்பாடு இருக்குது, நேற்று சாப்பாடு இருக்குது இதில் ஃபுல்லாக ஃபுல்லாகவே இருக்குது. நேற்று சாப்பாடு இல்லை, இது ரெண்டு நாள் எங்கள் வீட்டுக்காரர் இருக்கும்போது வச்சது. அது ஃப்ரிட்ஜில் வச்சேன். அது இப்போ எடுத்து தண்ணி ஊற்றி ந நைட்டே தண்ணி ஊற்றி வச்சிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ அதை எடுத்து வந்து இன்றைக்கி கஞ்சி சாப்பிட போகிறேன். காலைக்கும் மதியானத்துக்கும் இதுதான் இன்றைக்கி. இன்றைக்கி எதுவும் கிடையாது. கஞ்சி துவையல் அரைச்சிட்டு கஞ்சி குடிக்க போகிறேன். அது இன்றைக்கி அதுதான். நீங்கள்லாம் சண்டே என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில், எல்லோரும் வீட்லேயும் கண்டிப்பாக சொல்லுங்கள் எனக்கு. தண்ணி குடி கண் யாருக்கெல்லாம் தேங்காய் உடச்ச தண்ணி பிடிக்கும்? தேங்காய் தண்ணி இனிப்பாக இருக்குது. இன்னைக்கு மத்தியானம் ஒண்டி தான் சாதம். ஏன்னா நாளைக்கு நான் அவங்க வீட்டில் அந்த வேலை செய்கிற வீட்டில் சாப்பிடுவேன், அவரும் இல்லை. சரி, அதுக்காக எதுக்கு குழம்பு செய்வானே, அது எடுத்து வச்சாலும் அந்த குழம்புக்கு நாஸ்தி கெட்டு போயிடும், எத்தனை நாள் எடுத்து வச்சு சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு துவையல் அரைக்கிறேன். இந்த துவையல் நான் ஏற்கனவே உங்களுக்கு வீடியோவில் போட்டிருக்கேன். நான் எப்படி பார்த்தீங்கன்னா, இந்த இது வச்சு என்ன சொல்கிறது, தேங்காய் வச்சுட்டு ஒரு சின்ன பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அப்புறம் காஞ்ச மிளகா போடலாம், இல்லை மிளகா பொடி கூட போடலாம், அது நம்ம விருப்பம். போட்டு துவையல் மாதிரி செய்வோம் இதை. எனக்கு வெயில் வர தாங்க முடியல. எங்கள் வீட்டில் பயங்கர ஷீட்டு வீடு இல்லை, அதனால் எனக்கு வெயில் தாங்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனாலே நான் வந்து சாப்பா சாப்பாடு செய்யறதுக்கே ஒரே இரு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சாப்பாடு செய்யவே பிடிக்க மாட்டேங்குது. சாப்பிட்டா பிடிக்கணும்ல, சாப்பிடணும்ல நம்ம, அது சாப்பிட முடிய மாட்டேங்குது. வெயில்னால நமக்கு எந்த ஒரு வேலையும் ஆக மாட்டேங்குது.
மாவு தோசைக்கு மாவு போடணும். மாவு இல்லை, காலி ஆயிடுச்சு. இங்கே துவையல் செஞ்சுருக்குது, நான் ஒரு வாட்டி நான் வீடியோவில் போட்டிருக்கேன், அப்படி பாருங்கள். உங்களுக்கு வேணும் திரும்பவும் பார்க்கணும் அப்படின்னு சொன்னேன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ போடுறேன். நல்லாயிருக்குங்க இந்த துவையல். இது கூட வந்து சிப்ஸு சிப்ஸு போட்டு பிசைஞ்சு சாப்பிடுவோம். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். சிப்ஸு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. என்னங்க கறி மீனெல்லாம் தோற்று போயிடுங்க அந்த மாதிரி சாப்பிட்டா, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். அது நான் எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா பிஸ்னஸ்ஸு இருக்கும்போது பிஸ்னஸ்ஸு வச்சுட்டு இருந்தார். இல்லை சிப்ஸு வியா சிப்ஸு ஹோல்சேல் தான் வச்சுட்டு இருந்தார், ரெடி பண்ணி சேல் பண்ணுறது. அதனால் அந்த சிப்ஸு எங்கள் வீட்டில் நிறைய இருக்கும் அப்படியே. அப்போ நாங்கள் அம்மா எங்கள் அம்மா இப்போ போன வாரம் இறந்து போனாங்களே எங்கள் அம்மா, அவங்க வந்து இந்த சிப்ஸு இந்த மாதிரி துவையல் அரைச்சி போடுவாங்க. நாங்கள் வந்து அந்த துவையலுக்கு இந்த சிப்ஸை எடுத்து நல்லா பிசைஞ்சு சின்ன குழந்தைங்கள நாங்கள் அப்படி சாப்பிடுவோம் நாங்கள். அதெல்லாம் எங்கள் அம்மா இருந்த காலத்தில் அதெல்லாம் மறக்கவே முடியாதுங்க. நம்ம சின்ன வயசு எப்போவுமே மறக்க முடியாத ஒரு நினைவுகள், ஞாபகங்கள் சொல்லலாம். சின்ன வயசுன்னு சொல்கிறது எல்லாம் மறப்போம், வாழ்வோம். என்ன சொல்கிறது, எல்லாம் மறப்போம். நம்மளும் ஒரு காலத்தில் போக போகிறோம் அந்த கடவுள்கிட்ட தான். அதை நம்ம எதுக்கு கஷ்டப்பட்டு அவங்க வந்து அழுதா வந்து அவங்களுக்கு ஆத்மா சாந்தி அடையாதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ ஓகே, அதனால் வந்து நம்ம கொஞ்ச நாளுக்கு துக்கத்தை பகிர்ந்துக்க வேண்டாம். கொஞ்சம் புளி போட்டு, புளிப்பு புளிப்புக்கு கொஞ்சம் புளி போடுவோம் கொஞ்சமாக. இதை பாருங்க, இவ்வளோ புளி போடுவோம் அந்த துவையலுக்கு. ஏன்னா கொஞ்சம் லைட்டு புளிப்பு இருக்கணும், அதுக்காக எனக்கு லைட்டு புளிப்பு இருக்கணும். நீங்கள் எப்படி புளி போட விருப்பம் இல்லைன்னா புளி போட வேண்டாம். அதுக்கப்புறம் பூண்டு, கொஞ்சம் மிளகா பொடி, பூண்டு ரெண்டு பல் போட்டால் போதும். அப்புறம் இந்த ஒரு துண்டு இஞ்சி. இந்த இஞ்சி வந்துட்டு அவ்வளோ வாசனை கொடுக்கும் அந்த துவையில.
கறி மீன்லாம் சாப்பிட பிடிக்க மாட்டேங்குதுங்க இந்த வெயிலுக்கு. நாங்கள் இப்போ வந்து சாப்பிட மாட்டோம், இருந்தாலும் கறி மீன் இந்த வெயிலுக்கு சாப்பிடவே பிடிக்க மாட்டேங்குது. என்னவோ ஒரு மாதிரியாக இருக்குது. ஒரு துண்டு இஞ்சி போட்டிருக்கோம் பாருங்கள். இதில் மிளகா பொடி, தேங்காய், ஒரு நாலு பச்சை மிளகா, ஒரு சின்ன கொஞ்சமாக புளி, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி போட்டிருக்கேன். இதை வந்து அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அதே மாதிரி தேங்காய் எண்ணெய் போட்டு அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இதில் தேங்காய் எண்ணெய் போட்டால் கொஞ்சம் அருமையாக இருக்கும். அந்த தேங்காவுக்கு தேங்காய் எண்ணெய் போட்டால் தாங்க நல்லாயிருக்கும், இல்லைன்னா வந்து அது நல்லா இருக்காது. அரைச்சிட்டோங்க. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம். கஞ்சி கொஞ்சமாக கஞ்சி எடுத்துக்கேன். இந்த கஞ்சி ரெண்டு வேளைக்கு, மத்தியானத்துக்கும் நான் காலைக்கும் தான். நைட்டுக்கு வந்து இட்லி தான் செய்கிறேன். இட்லி தோசை ஏதாச்சும். இப்போ நம்ம கஞ்சி எடுத்துக்கலாம். கஞ்சி எடுத்துக்கலாம். கஞ்சி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கூட தயிர், கொஞ்சம் தயிர் ஊற்றிக்கலாம். அருமையாக இருக்கும். அன் சான்ஸே இல்லை. இது கூட கொஞ்சம் தயிர் ஊற்றிக்கலாம். இந்த வெயிலுக்கு இந்த மாதிரி சாப்பிட்ணுங்க. அப்போ தாங்க நம்ம உடம்புக்கு அந்த சூடு வந்து இது பண்ணாது, எஃபெக்ட் பண்ணாது. இப்போ இந்த துவையல் இருக்குது பார்த்தீங்களா, இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதில் போட்டுக்கிறேங்க துவையில. இதில் போட்டுட்டு இதை போட்ட பாருங்கள்.
இந்த சிப்ஸு பார்த்தீங்களா, சிப்ஸு இதை வந்து அந்த துவையல் நம்ம எடுத்து போட்டிருக்கிறோம்ல, அதில் வந்து இதை நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த துவையலில் போட்டிருக்கோம்ல, இதை நல்லா இப்படி கையில் நிரடிக்கலாம். அந்த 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 துவையலும் அந்த சிப்ஸும் இந்த மாதிரி மிக்சிங் ஆகணும். பாருங்கள், வெயிலுக்கு இது தாங்க சூப்பர் டிஷ்ஷுன்னு சொல்ல முடியும் நான். வெயிலுக்கு இதுதான் இதுதான் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம். இப்போ சாப்பிட ஆரம்பிக்கலாம். இந்த தயிர் ஊற்றிருக்கிறோம்ல, இதை நல்லா இதில் பிசைஞ்சிக்கலாம். அப்படியே இது மாதிரி நிரடிட்டு நான் வந்து இதில் சா இதில் உப்பு போட மாட்டேங்க. எனக்கு உப்பு போடுற பழக்கம் கிடையாது. நீங்கள் உப்பு போடுறதா இருந்தால் உப்பு போட்டுக்கோங்க. இப்படியே சாப்பிட்டுட்டு இங்கே பாருங்கள், இந்த ஒரு பிடியை வந்து வாயில் போட்டுக்கலாம். இதை வந்து போட்டுக்கலாம் வாயில். சான்ஸே இல்லைங்க, அருமையாக இருக்குது. இதை நாங்கள் சின்ன வயசில் கற்றுக்கணும். இந்த மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு வயசுலேருந்து நாங்கள் இந்த மாதிரி செய்ய ஆரம்பித்தோம். நம்ம சொல்லுவோம்ல, குழந்தையில செஞ்சது நம்ம விட மாட்டோம் எப்பவுமே. குழந்தையில செஞ்சது ஞாபகம் வந்து இப்போ நான் சாப்பிட்றேன்.
ம் வீடியோ பார்த்துட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்போ சொல்லுதாங்க கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபிமாக வருகிறேன். அது வரைக்கும் உங்களை விடைபெறுகிறேன். இப்போது வரைக்கும் நான் ரெசிபி போட மாட்டேன், கொஞ்சம் நாள் ஆகும். ஏன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமான நிலைமை. இது மாதிரி மெயின்டைன் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் என்னோடய மைண்டெல்லாம் கொஞ்சம் நல்லா செட் ஆன பிறகு நான் உங்களுக்கு நல்ல நல்ல ரெசிபி போடுறேன். ஓகே, பாய் பாய். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்து லைக் போட்ட கமெண்ட் போட்ட எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங்.